நண்பர்களே பாருங்கள், செடிக்கு ஊற்ற கொஞ்சம் தண்ணி எடுத்து நீ குடிச்சிட்டு இருக்கியா? குடி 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 குடி. நம்மள எனக்கு வந்து அவகோடா தான் முளைக்க வைக்க போகிறோம். கடையிலேருந்து ஜூஸ் போடுறதுக்கு ஒரு பழம் வேணும் தான், அதுலேருந்து ஒரு கொட்டை இருந்துச்சு பாருங்கள். அதுக்கு வந்து நல்லா வந்து மண் எடுத்துக்கிறோம், இயற்கையான உரம் மண் குப்பை குழியிலேருந்து எடுத்து வந்தாச்சு. பாதி கலவைகள் அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காஞ்ச செடி, தேங்காய் நார், இதெல்லாம் மண்ணில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். அப்போ தான் வந்து இயற்கை தன்மையாக இருக்கும், மண் நல்லா உரமும். அதை கட் பண்ணு, அப்படியே வச்சு ஓடுற பிள்ளைகளை வந்து ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம்.
ம்.
நம்ம பாருங்கள், முளைக்க வைக்கிறதுக்கு முனையில் வந்து லைட்டாக அந்த தோலை மட்டும் உரிச்சிக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரமாக வரும். அந்த குருத்து தெரிகிற இது இருக்குது பார்த்தீங்களா, முளைச்சி வர முனை, அதுதான் நம்ம வைக்கணும். இதுமாரி கிழிச்சு விட்டுக்கணும். பாருங்கள் பாருங்கள், இதுமாரி வந்து கிழிச்சு விட்டுக்கிட்டு இப்போ வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்.
இன்னொன்று ஆறு நாலு ஆறு.
நல்லா இன்னொரு வாட்டி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மரம், இது இலை, தேங்காய் நார், இதெல்லாம் வந்து ஒரு உரம். அப்போ தான் செடி சீக்கிரமாக வளரும். அந்த அவகோடா செடி நல்லா வளரும். நண்பர்களே பாருங்கள், ஒரு ரெண்டு கையில் வந்து ஒரு கொஞ்சம் கையாலே ஓட்டை போட்டுக்கலாம். பாருங்க, ஓட்டை போட்டாச்சு. ஓட்டை போட்டு என்ன பண்ணோம்னா அந்த விதையை வந்து மேலே வந்து தெரிகிற மாதிரி வைக்கணும் கரெக்டாக. பாருங்கள், பார்த்தீங்களா?
ம்.
இப்போ என்ன பண்ணணும்னா வச்சுட்டு தண்ணி ஊற்ற வேண்டியதுதான்.
இந்த அளவுக்கு செட் பண்ணி வச்சாச்சு. இதில் வந்து லைட்டாக மேலே மண்ணும் போட்டுற வேண்டியதுதான். பாருங்கள், மண் கொஞ்சம் இருக்குது. அது கொஞ்சம் ம மண்புழு இருக்குது பாருங்கள் அதில். இதையும் போட போகிறோம். அப்போ தான் வந்து மண்ணுக்கு வளர்ச்சி.
இன்னும் மண்ணுக்கு வளர்ச்சி.
ஃபைனலாக ரெடி பண்ணி வச்சிடணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு நாளில் வந்து முளைச்சி வந்துடும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்து செடி இவ்வளோ தூரம் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்தில் காய்க்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் காய்ச்சி ஜூஸ் போட்டு காமிக்கிறோம். அதை தண்ணி தெளித்து வைக்க வேண்டியதான். பாருங்க, நிழலாக இருக்கணும்னு சொல்லிட்டு வாழை மரத்துக்கு கீழே வச்சாச்சு. வாழை மரத்துக்கு கீழே வச்சாச்சு. பார்க்கலாம், கொஞ்ச நாள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா கோடை காலங்கிறதுனால தண்ணியெல்லாம் வற்றி போய் செடியெல்லாம் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறதுனால கொஞ்சம் கவர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இது மாதுளை கன்று ஒரு வருஷத்துலேயே காய்க்க ஆரம்பிச்சிட்டுங்க. இங்கே ஒரு பிஞ்சு வச்சிருந்துச்சி, பிஞ்சும் கொட்டி போச்சு. மாதுளைப்பழம். இது பாருங்கள், சப்போட்டா பழம். இப்போ தான் கொஞ்சம் சின்னதாக வாங்கி வச்சோம், பரவாயில்ல. ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் நல்லா வளர்ந்துருச்சு. பாருங்கள், கொய்யா மரம் சின்னதாக இவ்வளோ உயரத்துக்கு தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ரொம்ப என் உயரத்துக்கு தாண்டிட்டுங்க. பின்னாடி முருங்கைக்கீரை இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இது என்ன செடினா கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டிலலாம் போட்டிருக்கீங்களான்னு. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா கீழே கிழங்கெல்லாம் இருக்கும், நல்லாயிருக்கும். பப்பாளி மரம் கீழே நாலு பழம் இருந்துச்சு, பறிச்சாச்சு. இங்கே ஒரு மரம் இருக்குது, அங்கே ஒரு மரம் இருக்குது, மூணு மரம். கீழே ஒன்று இருக்குது, சின்னோண்டு மரம்.